ஐயா, எங்களுடைய இந்த நூல் வெளியீடு மட்டும் கிடையாது, எங்களுடைய அனைத்து குடும்ப நிகழ்வுகளுக்கும் ஐயா வந்து அங்க எங்களை வாழ்த்தி தான் போவாங்க. அந்த வகையில ஆகச்சிறந்த தலைமையுரை வழங்கிய ஏர்வாடியார் ஐயா அவர்களுக்கு நன்றி. அதற்கு அடுத்ததாக வாழ்த்துரை, ஒரு நிமிட வாழ்த்துரை வழங்க குடியாத்தம் புவனன் ஐயா அவர்களை அன்போடு.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல கவிதையை படிக்க தெரியணும். வருவதும் போவதும் வாழ்வின் இருநிலை வருத்த வேண்டாமே, இருப்பது மறைவதும் இயக்கம் தருநிலை இருக்க வேண்டாமே, இன்பம் துன்பம் இரண்டும் வாழ்நிலை இழப்ப வேண்டாமே, அன்பும் மரணம் அறிவால் வளர்நிலை அழுத்த வேண்டாமே, வெட்டும் குத்தும் வீழ்ச்சியின் படிநிலை விருப்பம் வேண்டாமே, நட்பும் முரணும் நண்பரின் மனநிலை நடுக்க வேண்டாமே என்று அதைத்தான் இவர் சந்த மழையும் சொந்த குடைன்னு கொடுத்துருக்கிறார். நான் எங்கே போனாலும் இது சிலேடை தேடுகிற பழக்கம் உண்டு எனக்கு. இப்போ பாருங்க, சந்த மழையும் சொந்த குடையும் சொல்லு வாங்கிட்டீங்களா? சந்த மழையும் சொந்த குடையும் படித்து முடித்தால் மனதை குடையும், படித்து முடித்தால் மனதை குடையும். இவங்க குடும்ப இன்னைக்கு நான் என்னுடைய கவிதை குறுங்கவிதைகள்லாம் போட்டுக்கிட்டு இருக்க நிறைய பேர் படிச்சிருக்க, நிறைய ரசிகர்கள் இருக்காங்க நமக்கு. இன்னைக்கு நம்ம குடும்பத்தை பற்றியே ஒரு இப்படியே பிடிச்சிக்கலாம் கொடுங்க. நம்ம குடும்பத்தை தமிழியலின் குடும்பத்தை பற்றிய ஒரு சிலேடை கவிதையை போட்டிருக்கிறேன். அன்பும் அறனும் நிரம்பி வழியும் அம்மனை, அம்மனைன்னு அழகிய மனை வீடு. அன்பும் பண்பும் நிரம்பி வழியும் அம்மனை, நிரம்பி வழியும் அம்மனை சமமாய் மதித்திடு மனைவி என்னும் அம்மனை. சமமாய் கைதட்டு நல்லா சமமாக மதித்து. அது மட்டும் இல்லை, கடைசியாக உங்களுக்கு எல்லாம் ஒன்று சொல்லிட்டு போகிறது என்னென்னா, இந்த புத்தகம் வாங்கினா போதாது, புத்தகத்தை வாங்கி போய் சும்மா வச்சுட்டு இருப்பேன். இந்த ராவணன் சீதையை தூக்கிட்டு போய் சும்மாவே வச்சுக்கிட்டு இருந்தான் பாருங்க, அந்த மாதிரி புத்தகத்தை வாங்கி போய் படிக்கிறது கிடையாது நம்ம ஆளுங்க. அவர்கிட்ட இருக்கிற குணம் நல்ல குணம், எங்கிட்ட இருக்கிற நல்ல குணம் என்னென்னா, அவர் எல்லாருக்கும் இலவசமாக புத்தகம் கொடுப்பார். நான் ஒருத்தருக்கும் இலவசமாக புத்தகம் கொடுக்கறதே கிடையாது. காசு கொடுத்தா வாங்கன்னு படிக்கல, படித்து நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. எனவே இவர் தமிழருக்கெல்லாம் ஒரு பெருமையான தமிழர். சோ கருமிசாமி ஒருத்தர் என் நண்பன் இருக்கிறான் என்று 400 ரூபா புத்தகத்தை 1000 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போனான். ஒரு வாரம் கழித்து கேட்டேன், ஏண்டா புஸ்தகம் படிச்சேடான்னு. அவன் என்ன சொல்கிறான், உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கும், போனா போட்டேன்னு புஸ்தகம் வாங்கினா அதை படிச்சான்னு வேறு கேட்குறியா நீ அப்படிங்கிறான். இப்படியெல்லாம் இல்லாமல் நல்ல முறையில் படித்து அவருக்கு ஒரு 4 கவிதையை சொல்லுங்கள், ஃபோனில் சொல்லுங்கள், அப்போ தான் அவர் மனசு மகிழ்ச்சி அடையும். அடுத்து 27 சந்திப்போம். வணக்கம்.
குடியாத்தம் குமணன் ஐயா அவர்களுக்கு நன்றி. அதற்கு அடுத்ததாக நன்றி உரைக்கு முன்னாடி எல்லாருமே கவிதை வாசித்தாங்க. நான் எனக்கு ரொம்ப நெருக்கமான பிடிச்ச கவிதை வந்து வாசிக்கிறேன். நிறைய கவிதைகள் வந்துட்டு இந்த நூல்ல பார்த்தாலும் எனக்கு முதல்ல எடுத்த உடனே நான் படிக்கணும்னு நினைச்ச கவிதை வந்துட்டு கடன் படு வாழ்க்கை அப்படின்றது. ஏன்னா வந்துட்டு அடிக்கடி எங்க வீட்டுல வந்துட்டு இதை பத்தி நாங்க பேசுவோம், இதை அவர் எப்படி எழுத போறாரு, இதுல என்ன சொல்ல போறாரு அப்படின்ற இது இருந்துச்சு. கடன் படு வாழ்க்கை. கடன் படவே கூடாது வாழ்வில் என்ற கருத்தை நான் நெஞ்சிலே ஏந்தி கொண்டேன். கடன்பட்டு வாழுகிற கவலையினை உணர்ந்ததனால் இன்றும் நான் திருத்திக் கொண்டேன். கடன் கொடுப்பார் பலருண்டு பல வகையில் கண்ணோட்ட வாழ்வில் நான் தெரிந்து கொண்டேன். கடன் தந்து வட்டியினை வாங்கிக் கொள்ளும் கடன்கார நண்பரை நான் கண்டு கொண்டேன்.
அருமை அருமை அருமை.
கடன் தன்னை திருப்பதற்கு காலம் தாழ்ந்தால் கண்ணிலே விரலை விடும் நண்பர் கண்டேன்.
ஆமாம்.
கடன் தந்த நண்பர் அன்பாய் காத்திருந்தால் இடை நின்று தூண்டிவிடும் நண்பர் கண்டேன். கடன் கேட்பேன் என தெரிந்த உடனே பேச்சை கணக்காக நிறுத்திவிட்ட நண்பர் கண்டேன். கடன் கொடுத்த கதையினையே மறந்துவிட்டு அன்பொழுகும் நண்பரையும் அறிந்து கொண்டேன். கடன் என்றால் பொருள் என்றே குறைபாடாகும், மற்றறிவை உற்ற அன்பை மிகுத்து கொண்டேன். கடன்பட்ட காலத்தில் உடன் நின்ற ஒருவரையும் ஒரு நாளும் மறக்க மாட்டேன். கடன் அனைத்தும் முழுமையாக கடப்பேன் அன்றும் கொடுத்த அன்பில் ஒரு துளையும் குறைக்க மாட்டேன். கடன் அனைத்தும் முழுமையாக கடப்பேன் அன்றும் கொடுத்த அன்பில் ஒரு துளையும் குறைக்க மாட்டேன். கடன் படவே கூடாது வாழ்வில் என்ற கருத்தை நான் நெஞ்சினிலே ஏந்தி கொண்டேன். நன்றிங்க ஐயா. இதற்கு அடுத்ததாக ஏற்புரைக்கு முன்பாக நன்றியுரையினை வழங்க வெண்பா வெடிவேந்தர் ஞான ரவிச்சந்திரன் மாமா அவர்களை அன்போடு மேடை.
அருமை அருமை அருமை. வாழ்க வாழ்க.